வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹசரத் பெருந்தகை அவர்களுக்கு ஜஸாக் அல்லாஹ் ஹைருல் ஜஸா என நன்றியை தெரிவித்து, எழுத்தறிவித்தவன் இறைவன் என்கிற தலைப்பின் கீழே நல்லதொரு கருத்தை சிந்தனைக்கு செவிக்கு சிந்தனையாக அமையக்கூடிய வகையிலே தந்தீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதோடு நாட்டிலே நடக்கக்கூடிய அந்த முன்னாள் முதலமைச்சர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கை பற்றியும் நீங்கள் சொன்னீர்கள். இன்றைக்கு நீதிமன்றங்களே ஜாதி மன்றங்களாக இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர்கள் பார்ப்பனர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக டெல்லியில் இருந்து தனி விமானத்திலே வந்து ராம் ஜெத்மலானி என்று சொல்லக்கூடிய, இன்னைக்கு அவர் இல்லை, இறந்து போய்விட்டார், எல்லோருக்கும் தெரியும். தனி விமானத்திலே அழைக்கப்பட்டு வந்து அந்த பெண்மணிக்காக என் சொந்த ஜாமீனில் நீ விடு, நீதிமன்றத்தை கேட் நீதிமன்றத்திலே நீதிபதியை பார்த்து கேட்டார். இப்போ ஹஸ்ரத் சொன்னது போன்று இவர்களை நீங்கள் வெளியே விடச் சொல்கிறீர்களே, எதை அடிப்படையாக வைத்து நாங்கள் விடுவது என்று நீதிமன்றம் கேட்டபொழுது அவர் சொன்னார், நான் இத்தனை ஆண்டு காலம் இந்த நாட்டிலே வக்கீல் தொழில் செய்கிறேன், நான் என்னுடைய பெயர் ராம் ஜெத்மலானி, நான் ஒரு அட்டார்னி ஜெனரல், எனக்காக நீ என்னுடைய சொந்த ஜாமீனிலே விடுதலை செய், இதற்காக எத்தனை லட்சங்களை வேண்டுமானாலும் எத்தனை பத்திரங்களை வேண்டுமானாலும் இந்த கோர்ட்டிலே நான் சமர்ப்பணம் செய்து உனக்காக சமர்ப்பிக்கிறேன் என்று சொன்னார் நீதிபதியினுடைய முன். அரை மணி நேரத்தில் அந்த நீதிமன்றம் ஜாதி மன்றமாக மாறி அந்த பெண்மணியை விடுதலை செய்தது என்பது கடந்த கால வரலாறு. நம்ம எல்லோரும் படித்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நம்மவர்களுடைய தவறு என்னன்னு சொல்லி சொன்னால், பத்தாம் கிளாஸ் எஸ்எஸ்எல்சி படிச்சிட்டோமா உடனே பாஸ்போர்ட் எடுங்க, வெளிநாட்டுக்கு போங்க, வாப்பா வெளிநாட்டில் இருக்கிறாங்க, மலேசியா, சிங்கப்பூர், துபாய், ஏதாவது ஒரு நாட்டுக்கு போகிறோம், ஏதாவது ஒரு வேலையை செய்கிறோம். நாம் படிப்பு அறிவில் இன்றைக்குத்தான் நம்முடைய சமுதாயம் முன்னேறி கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரே படிப்பைத்தான் திரும்ப திரும்ப நம்முடைய இளைஞர்கள் படிக்கிறாங்க. இன்ஜினியர் தான் படிக்கிறாங்க, மற்ற படிப்பு இல்லையா? அக்ரிகல்ச்சரல் படிக்கலாம், பிஃபார்ம் படிக்கலாம், டிஃபார்ம் படிக்கலாம், எத்தனையோ படிப்புகள் இருக்கிறது. என்ன ட்ரிபிள் இ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியராக மாறலாம், மெக்கானிக்கல் இன்ஜினியராக மாறலாம். ஏதாவது துறையில் நாம் ஒரு துறையை நாம் சாதிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஊக்கு ஊக்கப்படுத்தி, நம்ம நேற்று கூட தலைவர் என்னிடம் சொல்லும்போது ஒரு ரிக்வஸ்ட் சொன்னாங்க, நீங்கள் எல்லாருக்காக துவா செய்றீங்க, நம்முடைய குழந்தைகளையும் அல்லாஹு தாலா நல்வழிப்படுத்த வேண்டும், நல்வழிப்படுத்தணும்னு துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. தெரிஞ்சுட்டு இருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதை நம்ம ஆரம்பத்தில் கூட நிறைய துவா செஞ்சிருக்கோம். தந்த சந்ததியும் தரப்போற சந்ததியும் தீனுக்கும் துனியாவுக்கும் உகந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஹஜரத் எதை பேசினார்களோ, எதை கேட்டோமோ அதை நல் வாழ் நம்முடைய வாழ்வில் நெறியாக ஏற்று நல்லமல் செய்யக்கூடிய நல் மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக. நம் அனைவருடைய ஹயாத்தையும் நீண்ட ஹயாத்தாக்கி நமக்கு நோய் நொடியில்லா வாழ்வை தந்து குறைவில்லா செல்வத்தை தந்து நாமும் நம் மனைவியும் குழந்தைகளும் நம் குடும்பத்தோடு குதூகலித்து வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
இது போல ரமலான் பல ரமலான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. தினந்தோறும் ஒரு மாடி ஏறி வந்து ஹசரத் அவருடைய பயானை பொறுமையாகவும் அழகான முறையில் கேட்டு நீங்கள் எல்லாம் அமைதி காத்து ஒவ்வொரு நாளும் கேட்டு வருகிறீர்கள். கண்ணியத்திற்குரிய பெருமக்களை, தயவு செய்து அவர்கள் பேசக்கூடிய தலைப்பை சற்று கூர்ந்து கவனியுங்கள். ஒவ்வொரு நாளும் இரண்டு அல்லது மூன்று கேள்விகள் ஒவ்வொரு நா தலைப்பின் கீழே எடுத்து பதினைந்து கேள்விகள் கேட்டு பதில் சொல்லக்கூடியவருக்கு எண்ணூறு திரகம் பெருமானம் உள்ள ஒரு வாட்சும், பத்து கேள்வி கேட்டு பதில் சொல்லக்கூடியவருக்கு அதன் கீழ் ஒரு வாட்சும், அதற்காக ஐந்து கேள்வி கேட்டு மூன்றாம் பரிசும், மூன்று பரிசுகள் காத்திருக்கின்றன. தயவுசெய்து ரொம்ப கூர்ந்து கவனித்து நீங்கள் பயானை கேட்க வேண்டும் என்று கேட்டு, இன்றும் தேநீரும் தண்ணீரும் ஸ்வீட்டும் வழங்கியிருக்கக்கூடிய அந்த சகோதரர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹு தாலா எல்லா நிறைவான வாழ்வையும் நிரப்பமான வாழ்வையும் எல்லா பரக்காத்துகளையும் கொடுத்து கொடுக்கும் கரங்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ரஹ்மானை தவிர வேறு யாரிடத்திலும் கையேந்தாத துர்பாக்கியமான நிலையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. கடனும் நோயும் இல்லாத வாழ்வை தந்தருள்வானாக. நீரினால் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்தும், நெருப்பினால் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்தும், காற்றினால் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்தும் வல்ல ரஹ்மான் காத்து அருள் புரிவானாக. உலக முஸ்லீம்களெல்லாம் அமைதியாகவும் சுபிட்சமாகவும் சுதந்திர காற்றை சுவாசித்து வாழக்கூடிய வாழ்வை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. நாம் எல்லாம் நாளை மறுமையில் கண்மணி நாயகம் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அகில பைத்துகளோடும் உயரிய ஜன்னத்தில் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் என்னென்ன துவாக்களை ஹாஜத் மனசிலே வைத்து கேட்டோமோ அத்தனை துவாக்களையும் நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக. வந்து இங்கு அமர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழே உரையாற்றக்கூடிய ஹசரத் எங்களுடைய தலைவர் அபூதாஹீர் ஃபைஜீ காக்கா மற்றும் உமர்கான் காக்கா இங்கு வருகையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஹாஜத்தையும் நிறைவேற்றி கிருபை செய்வாயாக. இந்த பணிக்காக ஒவ்வொரு நாளும் வந்து தேநீர் ஊற்றி கொடுத்து, யா அல்லாஹ் தண்ணீர் எடுத்து கொடுத்து எல்லா ஹிதமத்தும் செய்யக்கூடிய இந்த ஹிதமத்து கமிட்டிக்கும், தினந்தோறும் வீடியோ கேமரா இருக்கக்கூடிய சகோதரருக்கும், தினந்தோறும் இந்த ஸ்பீக்கர் பாக்ஸை கொண்டு வந்து கொண்டு செல்லக்கூடிய அந்த சகோதரருக்கும் அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக. எல்லா நலவளங்களையும் கொடுத்து வாழ்வாங்க வாழச் செய்வாயாக. குறிப்பாக எங்களுடைய டீமுடைய ஹசரத் சஃபாரி சலாவுதீனுக்கு கால் வலின்னு சொன்னாங்க. ஆறு அடியை எட்டி குதிக்கிற அளவுக்கு அல்லாஹ் தெம்பையும் தௌலத்தையும் கொடுத்து அல்லாஹ் வாழ்வாங்க வாழச் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் அது நம்முடைய தலைவருடைய உரையோடு நிறைவு பெறும் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியவான்களை, ஆலிம் பெருந்தகைகளை, நான் இன்னைக்கு வந்து ரமலானை பற்றி ஒரு எனக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு, அதை பேசலான்னு தான் வந்தேன். இப்போ இந்த தலைப்பு ஆலிம்களுடைய பேச்சை கேட்ட பிறகு எனக்கு ஒரு சிந்தனை வருது.
நான் வந்து அறிவு இல்லைங்கிறத நான் உணர்ந்து இப்போ தான் உணர்ந்தேன். அறிவு நான் முதல்ல ரொம்ப அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்படின்னு கேட்டால், என் பிள்ளைங்களை வந்து டாக்டரு, வக்கீலு, ஐபிஎஸ்ஸு, ஐஏஎஸ்ஸு இந்த மாதிரி பட்டதாரிகளாக ஆக்கணுங்கக்கூடிய மற்றவர்கள் சொல்லக்கூடிய நேரத்தில் நான் வந்து டாக்டரு வந்து ரொம்ப வந்து காசு இது பண்ணுறான், அது டாக்டர் தொழில் தேவையில்லை, வக்கீல் தொழில் பொய் பேசணும், ஐபிஎஸ், ஐஏ ஐஏஎஸ்ஸு எல்லா இதுலேயுமே ஒவ்வொரு இதுகளை வச்சு நான் பேசிக்கிட்டே இருந்தேன். அந்த என் பிள்ளைங்களை அதில் படிக்க விடாமல் வேறு படிப்புகளை படிக்க வச்சுட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு ஆள் இங்கே துபாயில் ஒரு ஆளை வந்து பெரிய ஆள், அவங்க வந்து நம்ம நாட்டுக்காரங்க தான், அவங்கள சந்தித்து இதை உரையாடலை இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, இனிமேல் வரக்கூடிய பேரம்பேத்திகளை வரக்கூடிய இதுகளை இது பண்ணுங்க, என் பிள்ளை வந்து டாக்டருக்கு படிக்குது, இந்த மாதிரி ஒரு ஐஏஎஸ் தான் நம்ம நாட்டை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க, ஆட்சிகளை நிர்ணயம் பண்ணுறாங்க. ஐஏஎஸ் அட்டாமிக் இது வச்சுருந்த அவங்க எல்லாருமே அவங்க ஜாதிக்காரவங்களை பூரா இந்தந்த தொ இதில் துறையில் சேர்த்துட்டாங்க. அவனுடைய விளக்கங்கள்லாம் சொன்னாங்க. ஐபிஎஸ்னா என்ன, இந்த இடத்துல கலவரம் நடந்துச்சு, இந்த வருஷம் நம்ம வந்து இந்தியன் முஸ்லீம் லீக்கில் வந்து சொன்ன உடனே நம்ம ஆள் இருந்ததுனால அது கலவரத்தை அடக்கப்பட்டது. அது டாக்டர் எப்படி, வக்கீல் எப்படி, வக்கீல்கிட்ட வந்துக்கிட்டு நேர்மையான வக்கீல் இருக்கிறாங்க, பொய் பேசணுங்கக்கூடிய இதெல்லாம் இல்லை, நேர்மையான வக்கீல் அது இந்த இந்தந்த பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பல பல வகையான இதுகள் உபதேசம் செஞ்சாங்க. இப்போ நான் யாரையாவது பார்த்து துபாய்க்கு வேலைக்கு கூப்பிட்டு போங்க அப்படி இப்படின்னு சொன்னால், நான் முதல்ல சொல்கிறது, நீ அங்கே படி, அங்கே அரசாங்க வேலைக்கு நான் வந்து உனக்கு உதவி செய்வேன், என்னால் முடியும், நீ வந்து அரசாங்கத்தில் எல்லா நிறைய வேலை இருக்குது, எல்லா வகையிலையும் நீ ப பத்தாவது படிக்க அதுக்கும் வேலை இருக்குது, ரயில்வேயில் வேலை இருக்குது, எந்த வேலையிலையும் நம்மளை வந்து இதில் வர வைக்கலை. இந்த துபாயில் தான் வரணும், கஷ்டப்படணும். இப்போ கஷ்டம் கம்மி. அப்போலாம் வந்து நம்ம பாத்ரூம்லாம் இப்போவும் கழுவுறோம், பாத்ரூம்லாம் அப்போ கழுவி அதெல்லாம் செஞ்சால் தான் அப்போ வேலை. அப்படியா கொண்ட இதை நீங்கள் தயவு செய்து இப்போ நம்ம வந்திருக்கிறோம், வந்து இப்போ வேலையில் சேர்றோம். ஏன்னா வந்து அங்கே இது பண்ணும்போதே வளர்ந்துக்கிட்டு வரும்போதே க துபாய்க்கு போனால் தான் மா பொண்ணு கொடுப்பாங்கிறான். அதெல்லாம் மாற்றி தயவு செய்து நாம் அனைவரும் ஒரு சபதம் எடுப்போம். ஒவ்வொருத்தரும் ஒரு சபதம் எடுக்கிறான், நம்ம சபதம் எடுப்போம். எந்த துறையில், போலீஸ் துறையில் இருக்கலாம், அது வந்து நமக்கு பல வகையில் உதவும். உதவி இருக்கு. இப்போ சொன்னாங்கல்ல, இது மாதிரி பல இதுகள் இருக்கும். தயவு செய்து இருக்கக்கூடிய ஆட்கள் இன்னும் நம்ம நம்ம சொந்த பந்தத்தை எல்லாத்தையும் சொல்லணும். துபாய்க்கு தான் வரணுங்கிற இல்லை, அதே இவங்க சொன்னாங்களே இருபதாயிரம் ரூபா, அதே இது அங்கே கிடைக்கும். ஏன் கிடைக்காது?
அதை விட ஜாஸ்தி கிடைக்கும். நம்ம தான் வந்து லஞ்சம் வாங்கணும் லாவணியம் வாங்கணும்லாம் இல்லை. நம்ம இஸ்லாத்துடைய அந்த இதையும் ஊட்டி வளர்த்து அந்த துறையில் கொண்டு போனால் நம்ம மக்கள் வந்து இஸ்லாத்தின் பிரகாரம் நம்ம வாழ்க்கையை வரலாறு வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வசதிகளும் இருக்கும். அதனால் தயவு செய்து நீங்கள் எல்லாருமே இதையும் சிந்திங்க. நம்ம வா நம்ம நம்ம இப்போ நம்ம வந்துட்டோம், நம்மளுடைய பிள்ளைகள் வந்துருச்சு, நம்மளுடைய பேரன் பேத்தி அப்படின்னா என்ன, என் வயசுக்கு உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளை படிக்க வச்சு அந்த அரசாங்கத்தினுடைய இதில் ஐபிஎஸ், ஐஏஎஸ், போலீஸு, டாக்டரு, வக்கீல் எது வேணுமோ படிக்க வைங்க. நமக்கு வசதி எப்படி இருக்கோ அதுவும் கல்வி கற்பதற்கு வசதி கூட தேவையில்லை. வே உங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு வேணுமா, எங்கே வேணாலும் உதவி செய்யக்கூடியது அறக்கட்டளைகள் அதிகமாக இருக்குது. அப்படி ஏதாவது எனக்கு என் பிள்ளைக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நான் அறக்கட்டளைகளையும் உங்களுக்கு தயார் பண்ணி தர்றேன். அந்த மாதிரி பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொன்னார். வசதி இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ ச சம்பாத்தியம் பண்ணுறோம், எல்லா விதமான வசதியும் நம்மள்ட்ட இருக்காது. இது ஒரு படிப்பு இல்லை, நமக்கே இல்லைனாலும் பிறர் நம்ம சார்ந்தவர்கள் யாராவது இருந்தாங்கன்னா படிக்க வைக்கிறதுக்கு இந்த அரசாங்க வேலைகள் பண்ணுறதுக்கு கையில் எடுப்போம். அரசியல் அரசியலும் முற்றிலும் தேவை. முதல்ல அரசியல் சாக்கடை, நான் போக மாட்டேன் போக மாட்டேன், இந்த அறிவு கெட்ட அந்த அறிவு இல்லாதவன் தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இல்லாமல் அரசியலையும் சேரணும். அரசியல்லையும் சேர்ந்து நம்மளுடைய மார்க்கத்தை விட்டு கொடுக்காம, நம்மளை நம்ம விட்டு கொடுக்காம நம்மளும் அதை சேர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எல்லா சிறப்புகளையும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யார் ஆமீன்.
ஜஸாக்கல்லாஹு ஹைரன் சார் அவர்களே. ஒரு அறிவிப்பு. இஸ்லாமிய முதியோர்கள், கிறிஸ்தவ இந்து மதங்களை சிறப்புப்படுத்தும் முன்மாதிரிகள் தவிர்க்கும் விதமாக முதியோர் ஆதரவு துறை கண்காணிப்பு ஏழு வருடமாக நடந்து வருகிறது. ஜமாத்துக்கு அந்த ஜக்காத்துக்கு தகுதியானவர்களுக்கு உதவுங்கள் என்று சொல்லி ஒரு இடத்துல வந்திருக்காங்க, நிற்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிந்த பொருளாதார உதவியை அவர்களுக்கு கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டு நம்முடைய யூசுப் ஹாஜி சார் அவர்களை துவா செய்தார்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. مزيدا. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا مولانا محمد صلى الله عليه وآله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم آت نفوسنا تقواها وزكها وأنت خير من زكاها، أنت وليها ومولاها. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. فضلا من الله ونعمة ومغفرة ورحمة وعافية وسلامة. استغفر الله ونسألك الجنة ونعوذ بك من النار.
اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا وسائر المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு
على محمد صلى الله عليه وسلم. صلى الله.
அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.